புதுக்கோட்டை மாவட்டம் ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி 8 கிராம் தங்கம் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசைகளை மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ. மெய்யநாதன் அவர்கள் வழங்கினார். கீரமங்கலம் பேரூராட்சி VSR திருமண மகாலில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் சமூக நலத்துறையின் கீழ் ஏழை பெண்களுக்கு திருமண நிதியுதவி மற்றும் 8 கிராம் தங்கத்தினை வழங்கினார். மேலும் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய பெண்களின் நலன் காத்திடும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் பெண்களுக்கு இலவச பேருந்து பயண திட்டம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்திடும் வகையில் தொழில் தொடங்குவதற்கு கடனுதவிகள் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி திருமண நிதியுதவி திட்டத்தின் கீழ் 32 ஏழை பெண்களுக்கு ரூபாய் 33,72,456 மதிப்புடைய தங்க நாணயங்களுடன் திருமண நிதியுதவி தொகையும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழாவில் கலந்து கொண்டு 200 கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசைகள் மற்றும் 5 வகையான உணவுகள் வழங்கப்பட்டது. மேலும் சத்யவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் 10 பயனாளிகளுக்கு ரூபாய் 55,384 மதிப்பிலான தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஆகோ ராஜராஜன், மாவட்ட சமூக நல அலுவலர் கானா கோகுலப்பிரியா, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் புவனேஸ்வரி, கீரமங்கலம் பேரூராட்சி தலைவர் சிவகுமார், ஆலங்குடி வட்டாட்சியர் பி வில்லியம் மோசஸ், ஒன்றிய செயலாளர் KS Ravi, பேரூராட்சி செயல் அலுவலர் ஆ சுந்தரராஜன், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வளைகாப்பு விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற அருமை சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற பொழுது நிகழ்ச்சிக்கு முன்பாக ஒரு கோலம் வரைந்திருந்தார். அதிலே 1000 பொன்னான நாட்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது என்ன 1000 பொன்னான நாட்கள் என்று படித்து பார்த்த பொழுது, கர்ப்ப காலத்திலிருந்து குழந்தை பிறப்பது வரை 270 நாட்களும், குழந்தை பிறந்ததிலிருந்து 6 மாத காலம் அது ஒரு 180 நாட்கள் என 450 நாட்கள்.
அதிலிருந்து 2 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 550 நாட்கள், இப்படி 1000 நாட்கள் பொன்னான நாட்களாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மிக மிக முக்கியமானது. அந்த 1000 நாட்கள் ஒவ்வொரு தாய்க்கும் மிக மிக முக்கியமானது என்பதை அவர்கள் அந்த கோலத்தில் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு இருக்கின்ற தமிழ் சமுதாயத்தில் இப்பொழுது இருக்கின்ற உங்களுக்கு சூழ்நிலையெல்லாம் தெரியும். ஒன்றிய அரசாங்கம் மும்மொழி கொள்கை என்ற அடிப்படையில் இந்தி திணிப்பு என்ற முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். நம் பிள்ளைகளுக்கு கல்விக்கு வழங்க வேண்டிய 43 லட்சம் பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டிய கல்விக்கான அந்த நிதி 2152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசாங்கம் நமது தருவதற்கு வஞ்சிக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், உலகத்திற்கே மூத்த மொழி தாய்மொழி தமிழ். அந்த தாய்மொழியுடைய சிறப்புகள் பெருமைகள் அத்தனையும் உள்வாங்கிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ் மொழியினை செம்மொழியாக்கி தந்து பெருமை சேர்த்தார். அந்த அடிப்படையில் இந்த விழாவிற்கான குத்துவிளக்கை ஏற்றுகின்ற நிகழ்வு நடைபெற்றது. உங்களுக்கு முன்பாக உங்களுக்கு தெரியும். தமிழுடைய பாரம்பரியத்தில், தமிழுடைய பண்பாடு கலாச்சாரத்தில் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்குவது வழக்கம். நான் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்புக்கு கத்தார் நாட்டிற்கு அங்கிருக்கின்ற தமிழ் சங்கம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த விழாவில் போய் அங்கே கலந்து கொண்டேன். அப்படி கலந்து கொண்டால் போல கத்தார் நாட்டிலும் அந்த குத்து விளக்குகள் ஏற்றப்பட்டது. அப்படி ஏற்றுகின்ற வாய்ப்பு கத்தார் நாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற 5 பெண்களுக்கு வழங்கப்பட்டது. அவர்கள் வெளிநாட்டில் வசி வாழ்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் ஓரளவு மறந்து போயிருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் குத்துவிளக்கு ஏற்று வந்த 5 பெண்களும் 5 தாய்மார்களும் தங்களுடைய காலணிகளை கலட்டி வைத்து விட்டுதான் அந்த குத்துவிளக்கு ஏற்றிய மாண்பை அந்த நாட்டில் வெளிநாட்டிலும் இன்றைக்கு போற்றக்கூடிய சிறப்பை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நம் சகோதரிகள் இந்த விழா முக்கியமான விழா, யாருவே அவர்கள் அந்த குத்துவிளக்கை ஏற்றி தொடங்கி வைக்க வேண்டும் என்று அந்த குத்துவிளக்கை ஏற்றி தொடங்கி வைத்தார். அப்படிப்பட்ட இதை ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், நம் பிள்ளைகளுக்கு தூய தமிழில் பெயர்களை சூட்ட வேண்டும் என உங்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம தாய்மொழி. நாம பிறந்த உடனே அடுத்தவங்கள்ட்ட பேசணும், நம்மளுடைய கருத்து மகிழ்ச்சி, நம்மளுடைய சந்தோஷம். தாய்மார்கள் அத்தனை பேருக்கும், வருகை தந்திருக்கின்ற சகோதரிகள் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்கள் பாராட்டுக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.